ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களோட Nasheed sir, communication media studies தொடர்பாடலும் ஊடக கற்கையும் ஆசிரியர். இன்று எங்களோட காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், தொடர்பாடலில் அடிப்படையான பணிகள். தொடர்பாடல் அடிப்படையான பணிகள் 4 இருக்குது. அதில் முதலாவது தகவல் வழங்குதல், இரண்டாவது அறிவுரை கூறுதல் அல்லது கல்வியூட்டுதல், மூன்றாவது தூண்டல் செயல்முறை, நான்காவது மகிழ்வூட்டல் அல்லது பொழுதுபோக்களித்தல். தகவல் வழங்குதல் என்ற அந்த பணியை நாங்கள் பார்க்கிற போது தகவல் வழங்குறது தான் அதிகமான சந்தர்ப்பங்களில் தொடர்பாடலில் இடம்பெறுது. நிறைய சந்தர்ப்பங்களை நாங்கள் இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். வகுப்பறையில் இருக்கிற மாணவர் இடாப்பு எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அந்த இடாப்பில் போடப்பட்டிருக்கிற இண்டெக்ஸ் நம்பர், சுட்டிலக்கம், அதே போன்று மாணவர்களுடைய பெயர்கள், மாணவருடைய இனிஷியல்ஸ், அவங்களுடைய முதல் எழுத்துக்கள் என்பன அந்த வரவு டாப்பினுடைய தகவல்களாக நாங்கள் பார்க்க முடியும். அதே போல் தொலைபேசி பெயர் பட்டியல். அப்போ இன்றைய காலங்களில் வந்து நாங்கள் தொலைபேசி பெயர் பட்டியல் நாங்கள் பாவிக்கிறதில்ல. ஆரம்ப காலங்களில் இந்த லேண்ட்லைன்கள் யூஸ் பண்ணுற நேரத்தில் வந்து தொலைபேசி பெயர் பட்டியல் காணப்பட்டது. எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் ஃபோன் நம்பர் தேவைப்பட்டால் நாங்கள் அந்த இடத்திலிருந்து தான், அந்த புத்தகத்திலிருந்து நாங்கள் எடுத்து அதை பாவிக்கிறோம். அந்த நம்பரை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அப்போ உரிய ஆளுடைய பெயர் அங்கே இருக்கும். அதே போல் அந்த குறிப்பிட்ட நபருடைய அந்த தொலைபேசி இலக்கமும் அங்கே காணப்படுது, நாங்கள் அவதானிக்கலாம். அதே போல் இந்த உலகப்படம், அட்லஸ்ன்னு நாங்கள் சொல்கிறோம். இப்படியான இடங்களில் நாங்கள் பார்க்குறோம் என்ன சொல்லி சொன்னால், இந்த உலகம் சம்பந்தமான உலகத்தில் இருக்கிற நாடுகள், அமைவிடங்கள், கண்டங்கள், சமுத்திரங்களுடைய அமைவிடங்கள், நதிகள் எங்கே காணப்படுதுங்கிற விஷயங்கள், மலைத்தொடர்கள் எங்கே காணப்படுது, இப்படியான தகவல்கள் எல்லாம் அதில் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி நாங்கள் ஒரு வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிற நேரத்தில் நாங்கள் எல்லாருமே கட்டாயம் தயார்படுத்துறது எங்களோட சுய விவர கோவை, பயோடேட்டா அல்லது கரிக்குலம் விட்டே என்று நாங்கள் சொல்லுவோம். அப்போ இதில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், எங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், எங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள், அதே போல் கல்வி ரீதியான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகமைகள், அதே போல் வேலை எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவ தகவல்கள் என்பவற்றை நாங்கள் அதில் கொடுப்போம். அப்போ நீங்கள் பாருங்கள் பிள்ளைகள், அதிகமான சந்தர்ப்பங்களில் தகவல்கள் வந்து இப்படியாகத்தான் வழங்கப்படுகிறது. அப்போ தகவல்கள் வந்து நாங்கள் எப்போ நாங்கள் அக்யூரேட்டாக, தெளிவாக, துல்லியமாக தகவலை நாங்கள் முன்வைக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களோட தகவல்கள் நம்பகரமான தகவல்களாக பெறுநர்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது முதலாவது. இரண்டாவது, கல்வி ஊட்டுதல், அறிவுரை வழங்கல்னு சொல்றது. இதுவும் ஒரு வகையான தகவல் வழங்குதல் செயல்முறையாக இருந்தாலும் கூட இது வந்து ஒரு ஆழமான ஒரு அடிப்படையில் இடம்பெறுது. இப்போ உதாரணமாக நாங்கள் கணனியில் ஒரு வேர்டில் ஒரு கடிதத்தை நாங்கள் டைப் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னால், எடுத்த எடுப்பிலேயே எங்களால் வந்து டைப் பண்ண இயலாது. அதுலேயும் தமிழ் மொழியில் நாங்கள் டைப் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு கட்டாயமாக தமிழ் ஃபோன் தெரிஞ்சிருக்க வேண்டும். அல்லது நாங்கள் சிங்கள மொழியில் டைப் பண்ணுறதுன்னா எங்களுக்கு சிங்கள மொழியில் நாங்கள் எப்படி டைப் பண்ணுறங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், முதலாவது கணனியை பற்றி ஆரம்பத்தில் இருந்த கணனியினுடைய பாகங்கள் என்ன, அந்த கணனியுடைய பாகங்களால் ஆற்றப்படுகின்ற தொழில்கள் என்ன, உதாரணமாக டைப் செட்டிங், அதாவது நாங்கள் தட்டச்சு செய்கிறதுக்கு எந்த சாஃப்ட்வேர்களை, அதாவது மென்பொருட்களை நாங்கள் பயன்படுத்துவோங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படி மெல்ல மெல்ல நாங்கள் தெரிஞ்சு கொண்டு வந்து தான் இந்த வேர்ட்லேயோ அல்லது பேஜ் மேக்கர்லேயோ நாங்கள் டைப் பண்ணுறதுக்கு வந்து துவங்குறோம். அப்போ இதை நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் ஒரு படிமுறை படிமுறையாக நாங்கள் கற்று ஆழமாக கற்றதுக்கு பின்னர் தான் அந்த வேலையை நாங்கள் செய்ய துவங்குறோம். ஸோ வந்து இதை நாங்கள் கல்வி வழங்குதல்னு சொல்லி சொல்லுவோம். அறிவுரை வழங்குதல்னு நாங்கள் சொல்ல போகக்குள்ள உதாரணமாக மழை காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த டெங்கு நுளம்பு சம்பந்தமாக சுகாதார திணைக்களத்தால் வழங்கக்கூடிய அறிவுரைகள், அதே போல பெற்றோர் பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய அறிவுரைகள், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அறிவுரைகள் என்று நாங்கள் அதை அப்படியே சொல்லிக் கொண்டு போகலாம். எனவே தொடர்பாடல் சந்தர்ப்பத்தில் வந்து அறிவுரை வழங்குதல் அல்லது கல்வி ஊட்டல் என்கிறது மிக பிரதானமாக நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுது. தகவல் வழங்குவதனூடாக நடத்தையில் எந்த விதமான மாற்றம் ஏற்பட போவதில்லை. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தரவாக அல்லது தகவலாகத்தான் அது இருக்க போகுது. ஆனால் கல்வி அறிவூட்டுதல், அறிவுரை வழங்குதல் என்பதனூடாக அங்கே நடத்தையில் அல்லது சூழலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்முறை நடக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். மூன்றாவதாக தூண்டல் செயல்முறை. தூண்டல் செயல்முறைங்கிறது ஒருத்தரை இன்னொன்று நாங்கள் செய்யறதுக்கு தூண்டுறதை நாங்கள் தூண்டல் செயல்முறைன்னு சொல்லுவோம். எங்களுடைய நண்பரை நாங்கள் ஒரு விடயத்தை செய்யறதுக்கு நாங்கள் தூண்டுறது ஒன்று. இந்த தூண்டல் செயல்முறை பாசிட்டிவாக நேர்மறையானதாக இருக்கலாம் அல்லது எதிர்மறையானதாக நெகட்டிவாக இருக்கலாம். சரி, ஒரு நல்ல ஒரு விடயத்தை நாங்கள் படிக்கிறதுக்கு அல்லது விளையாடுறதுக்கு, ரைட், ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு போட்டியில் பங்கு பெற்றதுக்கு நாங்கள் எங்களோட ஃப்ரெண்டை தூண்டுற நேரத்தில் அது ஒரு பாசிட்டிவான தூண்டலாகவும், ஒரு கெட்ட ஒரு பழக்கத்துக்கு, போதை பொருளுக்கு அல்லது மதுபானத்துக்கு நாங்கள் எங்களோட ஒரு நண்பனை அல்லது யாரோ ஒரு ஆளை நாங்கள் தூண்டுற நேரத்தில் அது ஒரு நெகட்டிவான தூண்டலாகவும் காணப்படுறதை நாங்கள் பார்க்கலாம். தூண்டல் செயல்முறைங்கிறது இயற்கையாக இடம்பெற்றாலும் இன்றைய காலங்களில் வந்து ஆதாயங்களை பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி, லாபத்தை அடைந்து கொள்றதுக்காக, பணத்தை பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி இந்த தூண்டல் செயல்முறை நடக்கும். உதாரணமாக விளம்பரங்கள், டிவியில் போகிற அட்வர்டைஸ்மெண்ட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லது வானொலியில் போகிற அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரங்கள், அல்லது இன்றைக்கு நாங்கள் சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளங்களில் போகிற அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அது அவங்களோட உற்பத்தியாளர்கள் அல்லது நிறுவனங்களில் உற்பத்திகள் அல்லது சேவைகளை விற்பனை செய்யறதுக்காக வேண்டி, நுகர்வோதனை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவங்க தூண்டல் செயல்முறையில் ஈடுபடுறாங்க. சரியா? அப்போ இது வந்து அவங்களுக்கு இதனூடாக ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்கிற நோக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். இறுதியாக தொடர்பாடல பணியில அதாவது நாங்கள் பார்க்குறோம் மகிழ்வூட்டல் அல்லது பொழுதுபோக்கு அளித்தல்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ இன்றைய மனிதனுடைய லைஃப்பை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஒரு சோலியான ஒரு பிஸியான ஒரு லைஃப்பில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனவே அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படுது, அவனுக்கு ஒரு ஒரு தளர்வு போக்கு தேவைப்படுது. சரியா? அந்த மனச்சோர்வை அவன் நீக்க வேண்டிய ஒரு ஒரு நிலைமைக்கு அவன் உள்ளாக இருக்கான். ஸோ அவனுக்கு அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறதாக தான் இன்றைக்கு இப்போ நாங்கள் பார்க்குறோம் வெகுசன ஊடகங்கள். இப்போ உதாரணமாக தொலைக்காட்சி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் பாடல்கள் போகுது, திரைப்படங்கள் போகுது, தொடர் நாடகங்கள் போகுது, ரைட்? அதே மாதிரி ரியாலிட்டி ஷோஸ், மெய்மை நிகழ்ச்சிகள், சமையல் நிகழ்ச்சிகள், அதே போல நகைச்சுவை சார்ந்த நிகழ்ச்சிகள் என்று பாடல் நிகழ்ச்சிகள் என்று பல வகையான நிகழ்ச்சிகள் பொறுத்த பார்க்கலாம். இப்போ இவையெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், பெறுநருக்கு மத்தியில் இருக்கிற அந்த இறுக்கமான அந்த நிலைமையை தளர்த்துகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்கள் உதாரணமாக பேருந்தில் நாங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யக்கொள்ளக்கூட சாதாரணமாக நாங்கள் பாடல்களை கேட்டுக்கொண்டு போகிறோம். ஏனென்றால் எங்களுக்கு அந்த பயணம் சலித்து விடக்கூடாது என்பதற்காக. ஸோ நாங்கள் பார்க்குறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், தொடர்பாடலில் பிரதானமான பணிகள் நான்கும் இவைதான். இவை நான்கும் தொடர்பாடல் ஊடக கற்கையை கற்கின்ற மீடியா மாணவர்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டியது. பரீட்சைகளில் மிக அதிகமான பரீட்சைகளில் ஏதோ ஒரு வடிவத்தில் அல்லது பார்ட் 1 அல்லது பார்ட் 2 என்ற வகையில் அதாவது கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறத இது நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இது எங்களுக்கு விளங்கப்படுத்த கூட தெரிஞ்சிருக்கணும். எனவே தான் நான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய வீடியோவை நீங்கள் பார்த்து கொள்றதுக்கு எங்களுடைய அதாவது மீடியா ஸ்டடீஸ் வித் நஷீத் என்கிற ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதோட எங்களுடைய யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.